இங்க ஒருத்தன் அவனோட ஒய்ஃபோட கையில விற்பனைக்குன்னு ஒரு போர்டை கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்க வைக்கிறான். அந்த வழியா வந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் அதை பாக்குறாங்க. அந்த வழியா அவனோட ஒய்ஃப் கூட வந்தவன் அந்த பொண்ணை அவன் வாங்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா அவன்கிட்ட சுத்தமா காசு இல்ல. அவன் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு சுத்தமா காசு இல்ல, நீங்க வேணா காசுக்கு பதிலா என்னோட ஒய்ஃபை வச்சுக்கிறீங்களான்னு கேக்குறான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் ஒரு செகண்ட் அவனோட ஒய்ஃபை பாக்குறான். அவனோட ஒய்ஃப் பார்க்கவே ரொம்ப அழகாவும் ஸ்டைலாவும் இருக்கா. இவனும் அடிச்சது ஜாக்பாட்னு சொல்லிட்டு இவனோட ஒய்ஃப் அவன்கிட்ட தள்ளி விட்டுட்டு அவனோட ஒய்ஃபை கூப்பிட்டு இவங்கிட்ட வச்சுக்கிறான். ரோட்ல அவனோட ஒய்ஃப் கூட வந்தவன் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் கிட்ட உங்க ஒய்ஃப் கிட்ட என்ன பிரச்சனை, ஏன் இவங்களை விக்கிறீங்கன்னு கேக்குறான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவங்கிட்ட இவளை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போறதுனால எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, வீட்டுல எப்ப பாரு அழுக்கு துணியவே போட்டுட்டு இருப்பா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இவ வீட்டை நல்லா பாத்துக்குவா, அது மட்டும் இல்ல நல்லா சமைக்கவும் செய்வான்னு சொல்றான். இவனும் பதிலுக்கு அவனோட ஒய்ஃபை பத்தி சொல்றான். என்னோட ஒய்ஃப் ரொம்ப அழகா இருப்பா, அது மட்டும் இல்ல ரொம்ப ஸ்டைலாவும் இருப்பா, நீங்க இவளை உங்களோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காமிச்சீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்கன்னு சொல்றான். அந்த அழகான பொண்ணு அவங்க கிட்ட நீங்க பண்றது ரொம்ப தப்பு, நீங்க வியாபாரத்துல இருக்க பொருட்கள் மாதிரி எங்களை ட்ரீட் பண்றீங்கன்னு சொல்றா. அந்த பொண்ணோட புது ஹஸ்பண்ட் உடனே அவகிட்ட எனக்கு எல்லாமே நல்லா தெரியும், நான் உனக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் தான் இப்ப உன்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு அவளை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த பக்கம் இவனும் அவனோட புது ஒய்ஃபை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அவனோட ஒய்ஃபை பிடிக்கலன்னு சொல்லி வித்தவன் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவனோட வீடே பார்க்க ரொம்ப கன்றாவியா இருக்கு. துணியெல்லாம் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு. அவன் அவனோட காசு இருந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பாக்குறான். உள்ள சுத்தமா காசு இல்ல. அவன் அவனோட புது ஒய்ஃப் கிட்ட யாராச்சும் வந்து நம்ம வீட்டை திருடிட்டு போயிட்டாங்களான்னு கேக்குறான். அந்த அழகான பொண்ணு ஏன் இப்படி கேக்குறீங்கன்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நம்ம வீட்டுக்கு யாரோ வந்து எல்லாத்தையும் களைச்சு போட்டிருக்காங்க, அது மட்டும் இல்ல நான் சேர்த்து வச்சிருந்த சேவிங்ஸ் எல்லாம் காணோம்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட அந்த காசு ஒன்னும் தொலைஞ்சு போகல, நான் தான் அந்த காசுல நிறைய புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அவளோட புது ட்ரெஸ் எல்லாம் காட்டுறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட என்கிட்ட கேட்காம ஏன் காசு எடுத்தேன்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட உனக்கு அழகான ஸ்டைலான ஒய்ஃப் வேணும்னா நீ இதுக்காகலாம் செலவு பண்ணி தான் ஆகணும்னு சொல்றா. அவனும் என்ன பண்ணி தொலைறதுன்னு சரின்னு விட்டுறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட நைட் சாப்பிடறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட நான் அந்த மாதிரி வேலை எல்லாம் பார்க்க மாட்டேன், உங்களுக்கு வேணும்னா கடையில ஆர்டர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போலாம், அப்ப நான் வாங்கின புது ட்ரெஸ் எல்லாம் போடலாம்னு சொல்றா. அவன் அந்த பொண்ணு கிட்ட குடும்பம் நடத்துறவங்க வீட்டுல ஏதாச்சும் சமைக்கணும்னு சொல்றான். அந்த பொண்ணு உடனே அவன் வாங்கி வச்சிருந்த ஸ்நாக்ஸ் அவன் கையில கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்ப பாக்குறா. இவன் அந்த பொண்ணு மேல கோவப்படுறான். நீ உன்னை பத்தி மட்டும் தான் யோசிக்கிற, குடும்பத்தை பத்தி யோசிக்கவே மாட்டேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட ஆமா நீ இந்த மாதிரி ஒய்ஃப்க்கு தானே ஆசைப்பட்டேன்னு சொல்றா. நீ என்னோட ஒய்ஃப் மாதிரி கிடையாது, நீ குடும்பம் நடத்துறதுக்கு லாக்கியே இல்லைன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட உனக்கு எல்லாம் நல்லா போகுதுன்னா அப்புறம் எதுக்கு உன்னோட ஒய்ஃபை வித்த, இப்ப நடக்கிறது எல்லாமே நீ ஆசைப்பட்டதுதான்னு சொல்றா. அப்பதான் அவன் அவன் பண்ண தப்ப எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறான். அவன் அவனோட ஒய்ஃப் கிட்ட நடந்துகிட்டதெல்லாம் நினைச்சு பாக்குறான். இவனோட ஒய்ஃப் அவனுக்காக லஞ்ச் பேக் பண்ணி தரா. இவன் அவனோட ஒய்ஃப் கிட்ட என் கூட வேலை செய்யறவங்க எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்கணும்னு நீ நினைக்கிறியான்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட அப்படிலாம் எதுவும் இல்ல, சாப்பாடு எடுத்துட்டு போங்கன்னு சொல்றா. இவன் அவனோட ஒய்ஃப் கிட்ட நான் வேலை செய்யற இடத்துக்கு நீ சாப்பாடு எடுத்துட்டு வராத, உன்னை என்னோட ஒய்ஃப்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, உன்னை பாரு அழுக்கு துணியை போட்டுட்டு நீ பார்க்க எவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்றான். அவன் அவனோட ஒய்ஃப் கிட்ட ரொம்ப கடுமையா பேசுறான்.
உன்னையெல்லாம் யாருக்குமே பிடிக்காது, உன்னைய சும்மா கொடுத்தா கூட யாருமே வாங்கிக்க மாட்டாங்கன்னு சொல்றான். அவனோட வைஃப் உடனே அப்படியா வாங்க ட்ரை பண்ணி பார்த்தரலான்னு அந்த போர்டை கையில புடிச்சிட்டு நிக்கிறா. இவனுக்கு அவனோட வைஃப் இல்லாதப்போதான் அவளோட அருமை ஃபுல்லாவே புரியுது. இவன் அவன் பண்ண தப்பு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்த பொண்ணு கிட்ட உன்னோட ஹஸ்பண்ட் இப்ப எங்க இருப்பான்னு கேட்டுட்டு அவனோட வைஃபை கூட்டிட்டு வர்றதுக்காக அங்க போறான். அங்க அவனோட வைஃப் அவளோட புது ஹஸ்பண்டை கிஸ் பண்ண போறா. இவன் அதை பார்த்துட்டு என்னோட வைஃப் மேல இருந்து கையிடுன்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விடுறான். அந்த பொண்ணோட புது ஹஸ்பண்ட் அவன்கிட்ட உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, இவங்க இப்ப என்னோட வைஃப்னு சொல்றான். அந்த பொண்ணோட உண்மையான ஹஸ்பண்ட் அவங்கிட்ட அது ஒண்ணும் உண்மை இல்ல, சட்டப்படி நான் தான் அவளோட ஹஸ்பண்ட்னு சொல்றான். அந்த பொண்ணோட புது ஹஸ்பண்ட் உடனே அவங்க உன் கூட இருக்கிறத விட என் கூட இருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவங்க கிட்டயே கேட்பான் அவங்க யார் கூட இருக்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னு சொல்றான். இவன் அவனோட வைஃப் கிட்ட என்ன மன்னிச்சுட்டு நான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கேன், நான் உன்னை எதுக்காகவுமே பாராட்டினதே இல்ல, நான் பண்ண தப்பு புரிஞ்சுக்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றான். அவனோட வைஃப் அவன்கிட்ட இப்பயாச்சும் நீங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவ கூட இருந்தவனை காட்டி இவர் என்னோட ஃப்ரெண்ட் தான், நீங்க என் கூட நடந்துக்கிற விதத்தை மாத்துறதுக்காக தான் நான் இவரை இப்படி நடிக்க சொன்னேன்னு சொல்றா. அவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட இனிமேலும் நீங்க என்ன ஒரு அடிமை மாதிரி நடத்துறத நான் பொறுத்துக்க மாட்டேன்னு சொல்றா. அவளோட ஹஸ்பண்டும் இனிமே நான் இப்படி பண்ணவே மாட்டேன்னு சொல்றான். இவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் என்னோட வேலைக்கு திரும்பவும் போகணும், நான் சுதந்திரமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றா. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட நீ விருப்பப்பட்ட மாதிரியே பண்ணுன்னு சொல்றான். அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட இப்ப இருந்து நீ ஆசைப்படுற மாதிரியே எல்லாமே நடக்கும்னு சொல்றான். இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறா. கடைசியில இவ ஆசைப்பட்ட மாதிரியே அவளோட ஹஸ்பண்டும் திருந்திடுறான். நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிற வரையும் அவங்களோட அருமை நமக்கு தெரியாது. அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போறப்பதான் அவங்களோட அருமையே நம்மளுக்கு முழுசா தெரியும். சோ நம்ம மேல அன்பு காட்டுறவங்க மேல முழுசா அன்பு காட்டுங்க, ஹாப்பியா இருங்க.